எலான் மஸ்க் வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறியதும் அதேபோல அமெரிக்க வர்த்தக வரிகளில் ஒரு பகுதி சட்டவிரோதமானது என நீதிமன்றம் சமீபத்தில் தீர்ப்பளித்ததும் அமெரிக்க அரசியலின் முக்கிய நிகழ்வுகளாக இருந்தது. ஆயினும் டொனால்ட் ட்ரம்ப் நடத்தி கொண்டிருந்த சர்ச்சைக்குரிய அரசாட்சியானது சர்ச்சைகள் இல்லாமல் சாதாரண நிலைமைக்கு வந்துவிட்டதா? சர்ச்சைகள் முடிவுக்கு வந்துவிட்டதா? சர்ச்சைகள் முடிவுக்கு வந்துவிட்டதாக கொண்டாடுவதற்கான தருணம் இதா என்று சொல்லி கேட்டால் நிச்சயமாக அல்ல. இது சரியான நேரம் அல்ல. அனைவருக்கும் பயனளிக்கும், யாருக்கும் சாதகமற்ற நிதானமான மற்றும் சீரான அரசாங்க நடைமுறைக்கு திரும்ப அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தயாராக இருப்பதாக எந்த அறிகுறியும் உண்மையிலேயே தென்படவில்லை. எந்த ஒரு நீதிபதியின் உத்தரவையும் உடனடியாக பின்பற்ற அவர் தயாராக இல்லை என்பதும் வெளிப்படையாக அவதானிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் டெஸ்லா நிறுவன தலைவரான எலான் மஸ்கிற்கு வெள்ளை மாளிகையில் முக்கியத்துவம் கொடுத்தது பொது சேவைக்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் இடையிலான அந்த கோடுகளை மங்கச் செய்யும் ட்ரம்பினுடைய ஆர்வத்தின் வெளிப்பாடுகளில் ஒன்றாகும். தொழில்நுட்ப வெளியீடான ஆர்ஸ் டெக்னிகாவிற்கு அளித்த பேட்டியிலே நான் அதிக நேரம் அரசியலில் செலவிட்டிருக்கலாம் என்று எலான் மஸ்க் ஒப்புக்கொண்ட போதிலும் ஜனாதிபதியின் ஆசையுடன் அவர் இயக்கிய பிரமாண்டமான சீர்குலைவு இயந்திரம் விரைவில் அல்லது எளிதில் நிறுத்தப்பட வாய்ப்பில்லை. அதேபோல ட்ரம்பினுடைய வர்த்தக வரிகளும் சந்தையை உலுக்கியுள்ளன. நீண்டகால வர்த்தக உறவுகளை பல்வேறு நாடுகளில் சீர்குலைத்துள்ளன. அமெரிக்காவுடனான நீண்டகால வர்த்தக உறவுகள் பல நாடுகளில் சீர்குலைந்திருக்கின்றது. மேலும் வாஷிங்டனை ஒரு நிரந்தர பேரம் பேசும் இடமாக மாற்றியிருக்கின்றது. இது அமெரிக்காவை சார்ந்த நாடுகளுக்கு ஒரு பொருளாதார மந்தநிலை அல்லது அழிவின் அபாயத்தை கொடுத்திருக்கின்றது. கடந்த புதன்கிழமை ட்ரம்பினுடைய சில வர்த்தக வரிகள் சட்டவிரோதமானவை என்ற நீதிமன்ற தீர்ப்பு உலகளவில் வரவேற்கப்பட்டது. ஆனால் வியாழக்கிழமை உயர் நீதிமன்றம் அரசாங்க வழக்கறிஞர்கள் மேல்முறையீடு செய்யும் வரை இறக்குமதி வரிகளை மீண்டும் அமுல்படுத்தியதால் இன்னும் முழுமையான நிவாரணம் கிடைக்கவில்லை. சர்வதேச வர்த்தகத்திற்கான அமெரிக்க நீதிமன்றத்தின் ஆரம்ப தீர்ப்பு கனடா, மெக்சிகோ மற்றும் சீனாவுக்கு எதிரான ட்ரம்பினுடைய ஃபென்டனைல் மற்றும் புலம்பெயர்ந்தோர் தொடர்பான வரிகள் சட்டவிரோதமானவை என்று தீர்ப்பளித்தது. ஏனெனில் அவை ஜனாதிபதியின் நிர்வாக உத்தரவுகளில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள அச்சுறுத்தல்களை கையாளவில்லை. ஆஸ்திரேலியாவிலிருந்தும் இந்தியா, மடகஸ்கார் முதல் வியட்நாம் வரையிலான பல நாடுகளுக்கு எதிரான தனி பழிவாங்கும் வரிகள் மூலம் இறக்குமதியை கட்டுப்படுத்த ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட எந்த ஒரு அதிகாரத்தையும் மீறுகின்றன என்றும் நீதிமன்றம் கண்டறிந்தது. இந்த அதிகாரம் சட்டத்தின்படி அமெரிக்க காங்கிரசிடம் உள்ளது, ஜனாதிபதியிடம் அல்ல என்றும் நீதிமன்றம் முடிவு செய்தது. வெளிநாட்டு எஃகு, அலுமினியம் மற்றும் கார் இறக்குமதிகள் மீதான பிற வரிகள் நீதிமன்ற தீர்ப்பால் பாதிக்கப்படவில்லை. அவை இன்னும் நடைமுறையில் தான் இருக்கின்றது. வெள்ளை மாளிகையின் பதில் உறுதியாக இருந்தது. தேசிய அவசர நிலையை எவ்வாறு சரியாக கையாள்வது என்பதை தேர்ந்தெடுக்கப்படாத நீதிபதிகள் தீர்மானிக்க முடியாது என்று ஒரு ட்ரம்பின் செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கின்றாராம். ஜனாதிபதி தன்வசம் இருக்கின்ற நிர்வாக அதிகாரத்தின் ஒவ்வொரு நெம்புகோலையும் பயன்படுத்துவார் என்றும் கூறியிருக்கின்றாராம். இது நீதிமன்றங்களுடன் மற்றொரு மோதல் போக்கை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. இதேவேளை நேர்களே, அரசு செயல்திறன் துறை டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி இதனுடைய தலைவராக 130 நாட்கள் பணியாற்றிய எலான் மஸ்க் 2 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் செலவின குறைப்பு வாக்குறுதியை கொடுத்திருந்தார். ஆனால் இறுதியில் 175 பில்லியன் அமெரிக்க டாலராக அது குறைந்தது. அவரது குறுகிய காலத்தில் அவர் USAID போன்ற வெளிநாட்டு உதவி திட்டங்களை முடிவுக்கு கொண்டு வந்தார். பன்முகத்தன்மை, சமத்துவம் மற்றும் உள்ளடக்க கொள்கைகளை, அதாவது DEI போன்றவற்றை ஊக்குவித்த திட்டங்களையும் பதவிகளையும் நீக்கினார். அவரது அலுவலகம் பொதுத்துறை ஊழியர்களுடனான நம்பிக்கையையும் உடைத்துள்ளது. அரசு அதிகாரிகளுக்கு அவர் அனுப்பிய கடந்த வாரம் என்ன சாதித்தீர்கள் என்ற மின்னஞ்சல் அவரது கடுமையான அணுகுமுறைக்கு ஒரு சான்று. அவரது இந்த அணுகுமுறை அவரது டெஸ்லா நிறுவனத்தின் நற்பெயரையும் பங்கு விலையையும் சேர்த்தே பாதித்திருக்க வாய்ப்பிருக்கின்றது. ஆனால் பொது மற்றும் தனியார் நலன்களுக்கு இடையிலான ஒரு சுவரிலே பெரும் பிளவு ட்ரம்பினுடைய மற்றும் அவர் நண்பரான எலன் மஸ்கினுடைய நடவடிக்கைகளால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ட்ரம்ப் கிரிப்டோ கரன்சிக்கு நட்பான அரசாங்க கொள்கைகளை உருவாக்கும் அதே வேளையில் தனது அதிகாரப்பூர்வ மீம் நாணயத்தின் மதிப்பை உயர்த்துகிறார் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கின்றது. இது காங்கிரஸ் விசாரணைக்கு உட்பட்டது. ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைகள் 17ஆம் நூற்றாண்டில் பிரான்சில் சட்டங்கள் தான் விரும்பியபடி இருக்க வேண்டும் என்று நம்பிய மன்னன் லூயி 15 நடவடிக்கைகளை, அதாவது நானே அரசு என்கின்ற ஒரு கூற்றை ஒத்திருப்பதாக தற்போது விமர்சகர்கள் கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையிலே தற்போதைய கனடாவை சுற்றி இருக்கின்ற பூகோள அரசியல் நிலைமையானது இன்னும் அமைதி நிலைக்கு திரும்பவில்லை. எப்போது வேண்டுமானாலும் இன்னும் நெருக்கடியான பல நிச்சயமற்ற தன்மைகளை கனடா தன் தெற்கிலிருந்து எதிர்கொள்ள வேண்டி வரும் என்பது வெளிப்படையான ஒரு நம்பிக்கையாக இருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேயர்களே. நன்றி.